Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மண்டே ஏர்லி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய டெய்லி ரொட்டீன் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே நான் மிகப்பெரிய ஒரு ஹாய் சொல்லிக்கிறேங்க. நேற்று பிரியா சிஸ்டரும் அருமை சமையல் அப்படிங்கிற ஐடியிலிருந்து விஜி சிஸ்டரும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. வாசுகி சிஸ்டரும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஹாய்ங்க. அதுக்கப்புறம் அனிதா சிஸ்டரும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்குமே. அப்புறம் புஷ்பவதி சிஸ்டர், சீலா சிஸ்டர், இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 3:55 அப்படிங்கும்போது தாங்க எந்திரிக்க முடிஞ்சுது. முன்னாடி நாளே சொல்லியிருப்பேன், அவ்வளோ ஒரு டயர்டுன்னு சொல்லியிருப்பேன். அது சொன்னதுனாலேயே என்னமோ மறுபடியும் அப்படியே தான் தொடருது. 3:55 ஆயிடுச்சு. 3 மணிக்கு எந்திரிச்சிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக அந்த பட்டர்ஃப்ளை கோலம் போடலாம். நானும் பட்டர்ஃப்ளை சேலை கட்டியிருக்கிறேன். ஆனால் நிஜமாக எனக்கு இப்போ பார்க்கும்போது தான் தோணுது, அந்த கோலம் போடணும் போல் தோணுச்சு. அதுதான் நோட்டை பார்த்து போட்டிருந்தேங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் சரி தீபமெல்லாம் ஏற்றிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி 3:55க்கு எந்திரிச்சு பார்த்திங்கன்னா 5:45 ஆயிடுச்சு பூஜை பண்ணும்போது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவான ஒரு வழிபாடு அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அப்படி செஞ்சுருந்தேன். இந்த பூஜை வேலைகள்லாம் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா இடையிடையே நிறைய சிந்தனைகள் ஓடிட்டே தாங்க இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒன்று ஒன்றும் யோசனை பண்ணி செய்கிற மாதிரி செஞ்சிட்ருப்பேன். அப்படி தான் இருந்தது. ஆனால் இந்த வழிபாடு முடிஞ்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் போது என்னோடய அந்த சிந்தனைகள் எல்லாமே மாறி அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் கிடச்சிதுங்க. அதை தான் உங்கள் கூட இன்னும் நான் ஷேர் பண்ண போகிறேன். நேற்று விஜய் சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சிஸ்டர் உங்களோட வீடியோவை எதிர்பார்த்துருந்தேன், நீங்கள் லேட்டு, உங்களோட வீடியோ இன்றைக்கி லேட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து ட்ரை பண்ணுறேங்க வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு. ஆனால் என்னால் முடியல. காலையில் கொஞ்சம் நேரம் எடிட் பண்ணேன். அப்புறம் மறுபடியும் காலையில் நம்மளோட ரொட்டீன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை வந்து அங்கன்வாடியில் கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வரும்போது இன்றைக்கி வந்து 1 மணி நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அழலைன்னு பாப்பா அழாமல் இருந்ததுனால வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு காய்ச்சல் அதிகமானதுனால அவங்களுக்கு எங்களுக்கு கூட அடையாளம் தெரியல, நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அடையாளம் தெரியல. அதனால் நாங்கள் போய் அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காவது உடம்பு சரியில்லைனாவோ ஏதாவது ஒரு பிரச்சனைனாவோ ஒரே கூடிடுவாங்க, ஒரே கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரே பரபரப்பாக இருந்தது. அந்த பாட்டியை பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் ஊசியெல்லாம் போட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. அதுதான் ஓடிட்டுருந்தது இன்றைக்கி ஒரு ஈவினிங் வரைக்குமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முதலாக நான் bramma muhurthapuja ஏற்றுனது வந்து ஒரு பொண்ணுக்காக அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அந்த பொண்ணு கூடயே கொஞ்சம் பேச முடியாத மாதிரி, எப்படி சொல்கிறது என்னன்னு தெரியல, அந்த பொண்ணு வந்து என் கூட பேசாமையே இருந்தாங்க ஒரு 2 நாள். அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சும்மா ஒரு கருத்து வேறுபாடு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த பொண்ணுக்காக ஏற்ற ஆரம்பித்தது தான் இந்த தீபம் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவங்க கொஞ்ச நாள் நல்லபடியாக இருக்கிறத நான் பார்த்துட்டே வரேன். ஆனால் அவங்க கூடயே கொஞ்சம் பேச முடியாத மாதிரி இருந்தது. அது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. நேற்றுலேருந்து அதே யோசனையாகவே தான் இருந்தது. அவங்க கூட எப்போவுமே பேசிட்டு அவங்களோட சந்தோஷத்தை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணமாக இருந்தது. ஆனால் என் மேலே என்ன ஒரு கோபம்னு தெரியல, அவங்க வந்து ஒரு 2 நாளாகவே பேசலை. நான் போய் பேசியுமே பேசலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையுமே இன்றைக்கி சால்வ் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் சொன்னாங்க நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அப்புறம் நானும் அதுக்கு உண்டான விளக்கத்தை சொன்னோன்னையும் அவங்களும் ஏற்றுக்கிட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து. அதுதாங்க நான் அவங்களோட கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டு பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆமாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரருக்கு வாடகை எதுவும் வரல, ஆட்டோ தான் ஆட்டுறாரு, வீட்டில் தான் இருந்தார். நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னாவே ஒரு சில நேரம் சந்தோஷமாக இருப்போம், ஒரு சில நேரம் முக்கால்வாசி ஒரு எப்படி சொல்கிறது சண்டையாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லைங்களா? உங்கள் வீட்டில் எப்படி அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். காலையில் சந்தோஷமாக இருந்தோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நான் பார்த்திங்கன்னா சரி உள்ளுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் வேலைக்கு போக முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷனில் இருப்பாங்க. நம்மளும் உள்ளேயே இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா வெளியே கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அப்படி தான் பாட்டியம்மாவை பார்த்தது. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு கூட பாப்பா கூட பேசினது, அந்த மாதிரி இப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய அந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அவங்களோட அம்மா வந்திருந்தாங்க. அந்த அவங்க அம்மா ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம அம்மா வந்துட்டு போனாவோ இல்லை நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாவோ நம்மளுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பொண்ணும் குழந்த மாதிரி மாறிடுச்சு. அவ்வளோ ஒரு சோகமான்னு சொல்கிறதா எப்படின்னு தெரியல. அதனால் அந்த பொண்ணு கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேங்க.
அப்படி தான் இன்றைக்கி டைம் போச்சு. அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்தது. என் மனசில் இருந்த அந்த நெருடல் எல்லாமே கொஞ்சம் அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த யோசனையிலேயே இந்த பூஜைகள் எல்லாம் செஞ்சிட்ருந்தேன். நேற்று ஒரு பாசிட்டிவான ஒரு பதிவு கூட சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் அந்த மந்திரங்களை ஒரு 5 நிமிஷம் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு 10 வாட்டியோ 108 வாட்டியோ ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக நமக்குள்ளேருந்து ஒரு ஆற்றல் வெளிப்படும். நம்மளோட சக்தி என்னங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். அந்த சக்தியே நம்மளுக்கு வலிமையாக மாறும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை கடக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அது சொன்னதுனாலேயே என்னமோ இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ், இது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருந்தாலும் எல்லாமே நம்ம மனசுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரே அடியாக வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு அதுவே எண்ணோட்டமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பதிவு பேசுனதுனாலையா இல்லை என்னன்னு தெரியல, எந்த ஒரு விஷயமுமே நம்மளோட நல்ல எண்ணம் நல்ல ஒரு மனப்பாங்கு எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருந்தது. நாம் நெகட்டிவாக நினைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நெகட்டிவாகவே தான் முடியும். அதுவே நம்ம கொஞ்சம் நல்லுணர்வோட கொஞ்சம் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நல்லபடியாகவே முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு என்னமோ நேற்று அந்த பதிவு பேசுனதுக்கும் இங்கே நடந்தது எல்லாமே எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்போ அதை தான் உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எனக்கு வாசி சிஸ்டர் தாங்க ஞாபகம் வந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு பதிவில் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் வீட்டில் எல்லா வேலையுமே செய்வேன், ஆனால் ஏதாவது ஒரு வேலையை செய்ய தவறும்போது கடுமையான வார்த்தைகள்னால திட்டிடுறாங்க, அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் அதைத்தான் ஃபீல் பண்ணேன். எல்லாம் நான் பேசக்கூடிய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு கூடயும் சரி அதைத்தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். ஏன் இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நானுமே இன்றைக்கி அப்படி தான் அனுபவித்தேன். அதனால தான் என்னால் வீட்டுக்குள்ளே கூட இருக்க முடியல. அதனால தான் வெளியில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. எனக்கு இப்போது வாசி சிஸ்டர் ஞாபகம் வந்துச்சு, அதை தான் உங்கள் கூடயும் சொல்கிறேன். கண்டிப்பாக நாம் தொடர்ந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு இருக்கும்போது எல்லாமே மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தாங்க நான் பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களுமே உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துடைய வாழ்க்கையும் நல்ல முறையாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடவே பயணம் பண்ணுங்கள். செய்த தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட நல்லெண்ணமும் நம்மளுடைய நல்லுணர்வும் நம்மளை எப்போவுமே காக்கும், எப்போவுமே பாதுகாக்கும். நம்மளை ஒரு நம்மளுக்கு ஒரு கவசமாக இருந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு நான் அடித்து சொல்கிறேங்க. அதுதான் இன்றைக்கும் நடந்தது. என் மனசில் இருந்த நெருடல்கள் எல்லாமே சரியாயிடுச்சுங்க. நல்ல விதமாக ஒரு நல்லுணர்வு நமக்குள்ளே வரும்போது, நல்ல உணர்வோடவே நல்ல எண்ணத்தோடையே நம்ம செயல்படும்போது கண்டிப்பாக நம்ம நினைக்கக்கூடிய காரியமும் சரி, நமக்கு வர்ற பிரச்சனைகளும் சரி, கண்டிப்பாக அது விலகி போகும் அப்படிங்கிற ஒரு உண்மை எனக்கு புரிஞ்சுதுங்க. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சமையல் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்காய் சாம்பாருங்க, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், ரசம் தாங்க செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கவலையோ பயம் இந்த மாதிரி ஏதாவது வரும்போது எனக்கு என்னோடய செல்லுக்கு ஒரு பதிவு வந்திருந்தது. தேச மங்கையர்க்கரசி அப்படிங்கிற அந்த அம்மாவோட பதிவு தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு மனசில் கவலையோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் அங்கே துர்க்கை அம்மன் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிற எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக சரியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே செஞ்சுருவோம் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு அங்கன்வாடியில் கொண்டு போய் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில். இப்போ வந்து சிவன் கோயிலை கட்டிகிட்ருக்குறாங்க. இருந்தாலும் இந்த பக்கம் தனியாக எடுத்து வச்சுருக்குறாங்க சிவனை. அங்கே தான் சரின்ட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டேங்க. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்கலாமா என்னங்கிறது எனக்கு தெரியல, அதனால் நான் வெளியவே நின்று அப்படியே காட்டியிருக்கிறேன் பாருங்கள். கோயில் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. நம்மளோட நெய் தீபம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு அந்த பொண்ணை கூட நான் இங்கே கூட்டிகிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் அப்போ வந்து எங்களுக்கு அந்த வாக்குவாதம் சரியாகலை. ஆனால் சாமி கும்பிட்டு போய் அதெல்லாமே சரியாயிடுச்சு. இன்றைக்கி என்னோடய அந்த வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முருகர் காட்சி தந்துட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். மயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருந்தது. ஒரு 5 மைல் பக்கம் இருந்தது. அதைத்தான் வீடியோ எடுக்கிறேன். வெளியிலையும் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடு தெரியும் அப்படின்னு தான் எடுக்கிறேன். ஆனால் சரியாக தெரியல, அந்த ஓட்டு வீடுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குவாதம் இன்னும் முடியல. எங்கள் வீட்டுக்காரோட சமையல் இன்றைக்கி சமைக்கிறேன்ட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக சமைங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலிஃப்ளவரில் குழம்பும் சப்பாத்தி நான் தேய்ச்சி கொடுத்தேன். என் பையன் சப்பாத்தி சுட்டான். எங்கள் வீட்டுக்காரர் குழம்பு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி தான் போட்டிருந்தாங்க. நான் இதை எதுவும் சாப்பிடல. நீங்கள் இனிமேல் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. சரி அவங்களும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் சொல்லலை. கடைசியில் நான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு நேற்று வாசுகி சிஸ்டர் அப்படி ஒரு அன்பான கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையுமே படிச்சுட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவில் எனக்கு பசி கூட எடுக்கலை, அப்படியே தூங்கிட்டேன். காலையில் எழுந்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், சமையல் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி ரிலாக்ஸாக இருந்தங்காட்டிக்கு சரி நாளைக்கு வெற்றிலை தீபம் போடலாம் அப்படிங்கிறதுனால கடைக்கு போய் வெற்றிலையும் நெய் தீபமாக போடலான்னு சொல்லி நெய் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எல்லாம் முன்னாடி நாளே வாங்கி வைக்கிறேன். ஆனால் நாளைக்கு நேரமே பிரம்ம முகூர்த்த நேரத்துலையே தீபம் போடணும்னு ஆசைப்பட்டு வாங்கி வைக்கிறேன். ஆனால் செய்வேனான்னு தெரியல அப்படின்னு தாங்க சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கட்டும் அப்படின்னு மனமாற கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.